ஏன் உங்க அப்பா அம்மா வேற எங்க பெத்து உன்னை கொண்டு வந்ததோ?
இல்லை, அது எப்படியோ எனக்கு வேண்டாம். இந்த ஊத்த தமிழ் கேட்டகரிக்குள்ள என்ன போடாத ப்ளீஸ்.
நாலு சிங்களத்துல.
சொல், ரெக்கார்ட் பண்ணியாச்சு, சொல்.
நீ வந்து இந்த தமிழருக்கு எதிராக செயல்படாத. நீயும் ஒரு தமிழன் தான்.
இல்லை இல்லை இல்லை, நான் தமிழன் நான் சொல்ல இல்லையே. நான் விட்டுட்டேன். அந்த அந்த உங்களுடைய அந்த இனத்துவ அடையாளத்தை நான் கைவிட்டுட்டேன். எனக்கு வேண்டாம்.
ஏன் உங்க அப்பா அம்மா வேற எங்க பெத்து உன்னை கொண்டு வந்ததோ?
இல்லை, அது எப்படியோ எனக்கு வேண்டாம். இந்த ஊத்த தமிழன் கேட்டகரிக்குள்ள என்ன போடாத ப்ளீஸ்.
நாலு சிங்களத்துல நாலு பேர் பேசி வந்தா புண்டாம.
அடே, நான் ஹோமோசெப்பியன். நீ என்ன? நீ நியண்டதால කதையன்.
நான் ஒரு தமிழன் தான்.
මේ ඔයාට සිංහල දන්නවද? හ්ම්?
நான் என்ன புண்டைக்கிற அந்த தெரியாத மொழியை படிக்க பிறந்தா?
Ok, tu parles français? Parlez-vous français?
நீ புண்டை டச்சில் ரைட்ல தமிழ்.
இல்லை, நான் ஃப்ரெஞ்சிலாண்டா காய்ச்சேன். டொச்சிலாண்டா ஸ்ப்ரெஷன்சி டொச்.
உனக்கு டொச்சண்டா என்ன மொழின்னு தெரியுமா?
அதான் ஸ்ப்ரெஷன்சி டொச் we ஹைசன்சி. என்னடா அது டொச்சும் தெரியாதா? Okay, can you speak English? Can you speak English? ஆ,
அம்மா அப்பா மூக்கியை வளர்த்துக்கொண்டு
என்னடா இங்கிலீஷும் தெரியாதாடா லண்டன்ல இருந்து?
நல்லா புண்டாவனே.
இங்கிலீஷ் தெரியாம, இங்கிலீஷ் தெரியாம ஒரு மனுஷன் பழவான்.
இல்லை, அங்காலே ஒருத்தன் ஏதோ சாதி சொல்லி பேசுகிறான்னு இருக்கான். அடே, அங்காலே ஒருத்தன்
நாங்களே
தூக்க போறேன் புண்டை உனக்கு குண்டு வைக்க போறாங்கன்றாங்க.
அங்காலே ஒருத்தன் சாதி
அரை புண்டை போடுறேன்.
அங்காலே ஒருத்தன் சாதி காய்க்கிறான்னு இருக்கான். அவன்கிட்ட கூட்டு போன கூட அவன்கிட்ட.
அடே, சாதிய காயக்கார மச்சான், சாதி காயக்கார மச்சான். நாங்கள் எங்களுக்கெல்லாம் பிரச்சனை சாதி என்ன என்னண்ணா சாதி விடுங்க.
இல்லை, அவன் தான் கதைக்கிறான்னு இருக்கா, கூட அவன்கிட்ட.
சரி சரி, நான்
இல்லை இல்லை, குடு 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 குடு, ஏதோ ஏதோ
சாதி காயக்கூடாது மச்சான்.
இப்ப நாங்க அப்ப கூட்டணி
சாதி காய்ச்சா போட்டு விட்றான் மண்டையில எங்களை. என்னண்ணா
இவன் இப்போ காய்ச்சவன் இல்லை, கூட நான் அவன்கிட்ட.
நீ சொன்ன நான் இப்ப சம்ம இறக்கி விட்டோம் யாரு நீ அப்ப நீ சொன்ன இப்படிதான் செய்வான்னு சொன்னா செய்வான் அப்படிதான்.
சொல்லு அவனுக்கு. நான் அடே அவனுக்கு சொல்லு, நாங்கள் சீவல்கார பரம்பரை உண்டு. எங்கள்கிட்ட பாலை கத்தி வந்து லைசன்ஸோட ரோட்டில் கொண்டு போகிறதுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரே ஒரே
லைசன்ஸ் போடும் ஜாவத்தை நாங்களும் அப்படியே கல்லு போட்டு திருட்டி ஆக்கலாம் நாங்கள்.
அதுதான். அப்போ அவன்கிட்ட சொல்லு, பாலை கத்தியை இடுப்புகளை வச்சு கொண்டு தான் நாங்கள் திரியிறோம் சைக்கிள்.
எங்களுக்கு ஆயுதமே தான் கத்தி தானே.
அதான் அப்போ சொல்லு இப்போ இந்த இந்த
யாழ்ப்பாணத்துல போடு எடுத்து தெரியுமா?
அப்போ சொல்லு, இந்த சாதி இழுத்து காய்க்க வேண்டாமண்டு.
பஸ் ஸ்டாண்டுக்கு அடி வாங்கினான்டா யாழ்ப்பாணம்.
இல்லை, அதான் அவன்கிட்ட சொல்லு, சாதி இழுத்து கதைக்க வேண்டாமண்டு.
ஓ
ம்.
மழை வந்தா
என்னடா அறிவான காணாடா. என்ன டக்குன்னு எல்லாரும் கிளிக்கிறான் உண்டேக்குமா.
பாத்தி அவன் சாதியத்தான் காய்க்கிறான் திருப்பி திருப்பி.
இல்ல அவன்
புண்டை நீ தமிழினத்தை வச்சா புண்டை, நீ புண்டை இருக்கிற இடமெல்லாம் போக அழிஞ்சு போயிடுவ. புண்டை நல்ல புண்டை கல்லு சீவிர புண்டை நீ
சரி பேசி பேசி முடியும்.
கதையண்டா புண்டையாண்டி
நீ டென்ஷனில் நிற்கிற.
புண்டை பஸ் ஸ்டாண்ட்ல அடி வாங்கின காணாதா?
அடே நாங்கள் பொம்பளைக்கு அடித்து பழக்கம் இல்லையடா. அடி வேண்டினா பரவாயில்லடா, எங்கட அப்பா சொல்லியிருக்கு.
புண்டை உனக்கு இப்ப நீ சொல்ற எங்க நிக்கிறேன்னு சொல்ற புண்டையாண்டி உனக்கு வந்து ஓக்குறேன் புண்டை.
அடே இப்படி கணக்க கேட்டாச்சு.
புண்டை தமிழினம் தமிழாண்டு மனுஷன் கஞ்சா வைக்க வர்ற பல புண்டையாண்டி.
அடே
இருன்னு பூசிட்டு வா, நெல்லு மச்சி வா, சாமியை கும்பிட்டு வர.
அடே எவ்வளோ காசு கொடுத்து போனீ ஏஜென்சிக்கு?
நல்லூர்ல மத்திய இது கிடக்கு கக்கூச இடம் பெய்யாம.
அடே மச்சான் எவ்வளோ காசு கொடுத்து ஏஜென்சிக்கு உங்கள் போனி நீ?
அது ஸ்பான்சர்ல வந்தாக்கடா புண்டை ஒண்ணு மாதிரி குறா புண்டை இல்லை விளாண்டு.
ஏன் உங்களுடைய அப்பா ஜெர்மன்காரன்?
டேய் நாலு உள்ள மேல சிங்க இருக்கிறா பேசுங்க.
மனுஷிக்கு அப்பன் ஜெர்மன்காரனு.
உங்க நீ எந்த விந்துல பிறந்த ஆளடா புண்டாவன?
அடே
சரி
அதான் ஏஜென்சிக்காரனுக்கு.
அதான்டா உன்னை கிளிக்கவன் தெரியுமா? நீ பல விந்துல பிறந்த நீயோ?
அடே அடேம்மா அடே
பாத்தீங்கன்னா ஓப்பன் புண்டை உனக்கு நின்ற இடத்துல புண்டை மூத்திரம் போவா புண்டைங்களை பாத்தீங்கடா
யாருக்கு யாருக்கு என்ன சொல்ற உனக்கு எனக்கு
புண்டமானே ஓக்கிரியானா புண்டை
உங்களோட
புண்டையாண்டு.
அடே
I love you சொல்லி விட மாட்டான்.
ஹலோ
அடே இஷ் லீப டிஷ், இஷ் லீப டிஷ்.
தலைவர்
அதே மாதிரி இவனுக்கு அதால குறா புண்டாமா
அப்படிதாங்க. இப்ப எங்கடா போடி இருக்கேன் சும்மா வரியா போட்டாங்க. என்ன மாதிரி எப்படி என்ன கேட்டாங்க? நாங்களும் சேர்மன் தான்.
மச்சான் மச்சான் நீங்கள் உங்கள் அந்த வெளிநாட்டுக்கு வந்த கனவேருக்கு மண்டை தட்டிட்டு தான் உண்மையா?
எங்களுக்கு அடிக்கிறது ரொம்ப கஷ்டம் சரிதானே?
நான் இல்லை மச்சான், நான் கொசு அடிக்கிறேன் இல்லை பாவம்.
இல்ல என்ன இவன் எங்களுக்கு அடிக்கிற கஷ்டம், நாங்களும் உங்களுக்கு அடிக்கிற கஷ்டம்.
அதான்.
நாங்களே யாழ்ப்பாணம் தமிழ் இருந்தா தெரிந்தானே சம்பளம் சிறப்பு தான்.
ம் சரி, இப்போ என்ன கட்டம் அப்போ? நான் படிக்கிற டைமில் எடுத்து
சும்மா கொடுக்க போய் சும்மா வேற ஒன்றும் காய்ச்சி கோச்சிக்கிறாங்க சும்மா.
அதான் நீங்கள் வெறிய போட்டால் நாங்களா பைட் உங்களுக்கு?
அப்படி இல்லை, அப்படியே யாரோ காய்க்கத்தான் எங்களுக்கு அனாதமா நிக்கிறோம் இப்ப இங்க வந்து.
ஏன் மச்சான் வழக்கல் முடி.
புண்டை கனாதேன்றா புண்டை நீ அவனுக்கு கஞ்சி கொண்டு அவன் சூத்தடிச்சு பர்ற புண்டா அவனுக்கு தெரியுமாடா? அவன் புண்டை
அடே
யாரா எனக்கு தெரியும் நீங்க யாருண்டு.
மச்சான் மச்சான் அவனுக்கு பேர் என்னடா அவனுக்கு?
மைண்டாளுக்கு கொண்டு தெரிஞ்சான், நாவலுக்கு சூப்பி கொண்டு தெரிஞ்சான். அவன் புண்டை சிங்களவனுக்கு சுண்ணி சூப்புறான் நே புண்டை நல புண்டை தெரியுமாடா?
அண்ணா
புண்டை அவனை
பாவம் அடே.
எனக்கு நீங்க எனக்கு தெரியும்.
புண்டை இருந்தா போல தெரியுமா? காலை பத்தி புண்டை உனக்கு சொல்லி
அடே இது உங்களோட தேசிய தலைவர் படிப்பிச்ச தேசிய பாச உதவிடா.
தலைவர்
நீங்க விளங்குகிறேன், எனக்கு ஆண் விளங்குகிறேன்.
தேசி.
அதான்டா கும்பலிட்டு அடி வாங்கிடா பற புண்டாமன கற்பிலியா புண்டை பம்பள வரந்த என்ன இந்த உம்மா யாருக்கு எடுத்து பெத்தவனு சொல்றா போய் புண்டாமன.
அடே பரவாயில்லடா, எங்கட அப்பா, அடே எங்கட அப்பா எனக்கு வளர்த்தவர். அடே ஒரு நிமிஷம் கேளன், ஒரு செகண்ட் கேளு இந்த கதையை.
மனுஷனாடா அவன் புண்டை.
இவர் எனக்கு யாரு தந்தீங்க போன
சனத்தை வித்துட்டு இருந்த பம்புல வந்த நாய்.
அடே இவனுக்கு, அடே உண்ட தேசிக்க தலைவன் உதாடா சொல்லி தந்தவன் அந்த மொழியன். ம்.
உங்க உம்மா உங்க புண்டைய சொல்லி தந்தவன் உங்க மனசிய கஞ்சாவிக்க விடு ஓக்க விட அந்த புண்டாமனை.
அடே எங்கடைய அம்மா ஒரு டீச்சர் அடா, என்ன எவ்வளோ எவ்வளோ நாகரிகமாக வளர்த்துருக்காண்டு
உங்க அம்மாண்ட உங்க அம்மா
தாய் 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 தாய்
பாத்தியா?
சுண்ணி
இவன் மச்சான் மச்சான் மச்சான், இவன் ஒரு தமிழ் கலாச்சாரத்தில் வளர்ந்தவன்டா, இவன் ஒரு தமிழ் பண்பாடோட வளர்ந்தவன்டா மச்சான்.
புண்டை உங்க மாமன புண்டை அந்த நேரமா மாமன் போட்ட
இவன் ஒரு தாயை பேசுவானா? ஆ
எங்க
கள்ள புண்டையடா நீங்கள் கஞ்சாக்கார புண்டையடா.
யோசிச்சு பாத்தியா?
அந்த வேற ஊர்த்த டக்லஸ வேற புண்டாவன இந்த உள்ளுக்க வச்சுட்டாங்க கஞ்சா புண்டைய ஊர்த்த நேரம் தமிழனடா புண்டை நெஞ்சு நிமித்து காய்ப்பண்டா புண்டை எங்க வந்தாலும் தெரியுமாடா.
அடே உள்ளுக்கு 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 வச்சது அடே அடே மச்சான், அவரை உள்ளுக்கு வச்சு தாண்டா அவற்றை அடுத்த தேர்தல் வெற்றியை உறுதிப்படுத்திட்டாங்க.
உங்க அம்மா சிங்கள புண்டை சிங்களவனுக்கான உன்னை பெத்தவன் சொல்றான். எந்த சிங்களவனுக்கு பெத்தவன்
அண்ணா இதுக்கு மிஞ்சி நான் கேட்கிறேன், இவ்வளவு நீங்களா காய்ச்சி புட்டா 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 சும்மா தேவை ரைட்டா வச்சுக்கிட்டா
எந்த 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 காரியம் உன்னை பெத்தவன் சொல்றா புண்டாமன.
அடே உன்ட பேர் என்னன்னு சொல்லு, நான் உன்னை உங்கள் ஜெர்மனியில் உன்னை நான் தூக்குறேன், உன்ட பேரை சொல்லு,
ஓக்கோணும் புண்டை இந்த பேரை சொல்ற புண்டை ஓக்கோணும் நீ வினோத்தன் சொல்றா புண்டை வினோத்தன் சொல்றா மாணிப்பாடா புண்டை ஓக்கோணுமடா இங்க எனக்கு.
பேரை சொல்லு, சொல்லு, சரி பேரை சொல்லு. ஜினோத். என்ன என்ன பேர்? அடே நீ மாணிப்பா ஜினோத்தா?
வேற
அடே
ஓ மாணிப்பா வினோத்தான் என்ன புண்டை ஓக்க போறியா?
நீ என்ன தனுரோக்காக்கள் ஆளா?
என்ன புண்டையா இருந்தாலும் உனக்கு என்ன புண்டை பிரச்சனை ஓக்க போறியா நீ?
மேனிப்பா வினோத், மேனிப்பா வினோத், உன் அட்ரஸ் என்ன ஜெர்மனியில்?
ஜெர்மன்ல வந்து சுக்காட்டுல வந்து கேள்றா புண்டை பேர் தெரியாத ஆட்கள் இருக்காங்க.
அடே சுக்காட்டிலேடா ஸ்டுட்கார்ட்.
என்ன சுண்ணியோ புண்டை வந்து கேள்றா புண்டா அவனை.
எத்தனை வயசு உனக்கு?
புண்டவனையா இவனொரு ஊத்த சாதியில இது புண்டை யாழ்ப்பாணத்துல ஓத்தது நல்லூர் அடியில பெரிய ஆர்ப்பாட்டம் போட்டு அவள ஒரு பொட்டி உண்டு என்ன வேற என்ன எஃப்எம் மோடு புண்டைய வச்சிருக்கிறார்.
அடே உனக்கு என்ன, அடே இங்கே எத்தனை வயசு உனக்கு ஜினோ வினோத்?
உனக்கு என்ன என்ன கல்யாணம் பொம்பளை பேச போறியா? புண்டை தமிழ
அடே அடே இல்லைடா இல்லை சொல்லு உனக்கு இல்லை உனக்கு காதை பற்றி ஒன்று இல்லை உனக்கு ஸ்டுட்கார்ட்டில் வச்சு காதை பற்றி போடுறதுக்கு தான் எத்தனை வயசுன்னு கேட்குறேன்.
உண்டு அம்மா காட்டி தர போறியா எனக்கு? ஓக்கோணும்டா ஓக்கோணும்டா புண்டை 7 மணி வரை சொல்றா அப்ப புண்டை.
அட்ரஸை சொல்லு, அட்ரஸ் சொல்லு. 10 நிமிஷத்தில் அனுப்புகிறேன் நான். 10 நிமிஷத்தில் எண்ணி அனுப்புகிறேன்
உனக்கு இப்ப லொக்கேஷன் அனுப்பிடுறேன்டா புண்டை, நான் லொக்கேஷன் அனுப்பிடுறேன்டா
லொக்கேஷன். நீ இப்போ அட்ரஸை சொல்லேன்.
உனக்கு புண்டை லொக்கேஷன் ஸ்பொட் அனுப்பிடுறேன்டா புண்டை.
இல்லை அட்ரஸை சொல்லேன்டா, நீ அனுப்புறேன் விட்டு அனுப்ப மாட்டேன். அண்டைக்கும் இப்படித்தான் சொன்ன, நீ பயந்த பொன்ஸ். நீ அட்ரஸை சொல்லு, அட்ரஸை சொல்லு வினோத்.
கேம்படா மண் கேம்படா வந்திருக்கும்.
ஏய் மண்காம்பு கிட்ட வந்து கோலாடி புண்டை நான் ட்ரெக்ல வாரேன்.
நீ அட்ரஸை சொல்லு, மண் கேம்பு கதையை விட்டுட்டு அட்ரஸை சொல்லு.
யோ
ஓ
ஏ இது அப்ப எனக்கு சொத்துலாண்டுல இடம் படுத்துக்கிறாராம்.
ஆ அடே டொச்லாண்ட் நீ வந்து நீ சரி okay sprechen okay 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 sprechen Sie Deutsch? Ah we அடே we guess
அப்படியா? ஓ விட்டுட்டு மனுஷன் கஞ்சாடத்தை விட்டுட்டு
உனக்கு டொச், நீ டொச் கிளாஸ் போகிறே இல்லையோ? அடே நீ டொச் லேர்னன்சி டொச் படிக்க போகிறே இல்லையா நீ டொச்? உனக்கு அதான் பாவம்டா, நீ இங்கேயும் மொக்கனா இருந்திருக்கிற, உங்க போய் மொக்கனா இருக்கிற.
நான் ஓக்க போறேன், மேல போறேன்.
என்ன இந்த ரெக்கார்டிங் போடுவேன் நாளைக்கு. மானிப்பாய் வினோத்தின்,
நீ போடுறா புண்டை உண்டா புண்டை எல்லாம் பார்த்தனாடா புண்டை. என்ன என்ன சொல்லிக்காங்க
மானிப்பாய் வினோத்தின். அடே உங்களுடைய அம்மா அப்பா கேட்டால் இவ்வளோ வெக்கப்படுவீங்க இந்த பாஷைக்கு
டேய் உன்னை ஏசினாலே பெருமை படுங்களடா புண்டை.
இப்படி பேசினாலும்.
நீ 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 புண்டை வம்பள வரணும் நீ ஆடா
அப்படி அப்படி இங்க
அப்போ நீ இந்த
மாஸ்டர் மாஸ்டரோட புண்டை நீ அடி வாங்க அப்புறம் சொன்ன
அது அப்படி இல்ல, வேற என்ன உங்க சும்மா சும்மா என்ன பிரச்சனை என்ன? எனக்கு யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்ல, என்ன இவன் காய்க்கிறான்னு உங்களுக்கு இல்ல, யாரும் பேசுறாங்க தெரியும். என்ன சொல்லுங்க?
அதுதான் மச்சான், நீ அவனோட கேள். சரி நான் இப்போ படிக்க
மூன்றாம் மாதம் 25ஆம் தேதி வரடா புண்டை. சரியா?
பாஸ்போர்ட் ம் சொல்லு.
உண்டா என் ஐடி உனக்கு என் எல்லாம் உனக்கு அனுப்புறேன் புண்டை. ஏர்போர்ட்ல பெரிய ஆள் புண்டை ஸ்ரீலங்கா ஓப்பன் சொல்லுவோம் புண்டை ஓட்ட ஓட பாப்போம்.
நான் உன்னை ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கு வெளியில் வச்சு முழங்காலில் இருத்தி உனக்கு நான் படிப்பிப்பேன். என்னென்ன காய்க்கிறேன். நீ பாஸ்போர்ட் நம்பர்
நீ போட போறா புண்டை அம்மா ஓடி புண்டை.
பாஸ்போர்ட் நம்பரை சொல்லு, பாஸ்போர்ட் நம்பரை சொல்லு,
பாஸ்போர்ட் நம்பர் எங்க?
இங்க உண்டா உண்டா
நான் என்ன
உண்டாடா புண்டை
எங்க
சொல்லு
லூசு புண்டை இங்க உண்டாடா. நான் என்ன பாஸ்போர்ட் நம்பர் சொல்றேன் உண்டா.
சொல்லு
ஆனா என்ன புண்டை அடுப்பாய் விட்டு உண்டா. அதை போய் நாங்களும் கடுப்பாய் வந்தா எந்த பாஸ்போர்ட் நம்பர் தானே புண்டை இதான் லைன்ல புண்டா அவனை பார்த்து சொல்றேன்.
சொல் ம் சொல், டக்குன்னு சொல்லு, சொல்லு.
டேய் புண்டை ஒரு வாரம் லைன் அடிச்சு லைன்ல மற்ற போன்லாம் பார்ப்போம் ஒரு வாரம்.
அதான்
இந்த ஊத்தவனுக்கு பயந்து கொண்டு நிக்கிறேன்.
நாங்க என்ன பயப்படனா ஈழ தமிழர்
தமிழ் இனம்
தமிழ்
நம்பரை சொல்லேன்டா, பாஸ்போர்ட் நம்பரை சொல்லேன்டா. சண்டியனண்டா பாஸ்போர்ட் நம்பரை சொல்லு. மானிப்பாய் வினோத்.
புண்டை லைன்ல நில்ல மூதேசி ஏன் பயப்படுற சபம்
நீ இவ்வளோ நேரம் ஆகுது உனக்கு.
வரண்டா புண்டை போன்லாம் கிட கெடுக்கணும் பொருவா. என்ன உன்ன மாதிரி என்ன கவட்டுக்கு வச்சு விட்டு நாங்கள் ஒளிச்சு கொண்டு
எனக்கு பாடம் என்ன, எனக்கு இந்த passport number, identity card number, account number, licence number.
அது என்ன புண்டைக்கடா பாடமாக்கி வச்சுக்கோம்படா.
அடே கட்டிக்காரங்களுக்கு அதெல்லாம் ஃபிங்கர் டிப்பில் இருக்கு மேடம். சரி நீ சக்கட்டை என்னன்னு தெரியும்
இதுல வச்சுக்கொண்டு நாங்கள் ஊர் முழுக்க உந்த நம்பரை சொல்லு. நீ அடியா புண்டை.
சொல்லனடா நம்பரை.
நீ கடைசியாப்ப ஓட்ட நீ புண்டை புறா புண்டாவனை.
உனக்கு பேர் அதான் நம்பரும் சொல்கிற இல்லை, சண்டியன்ன்ற மேனிப்பன்ற.
அடே ஒரு நிமிஷம் லைன்ல இல்லடா, மெயிலுக்குள்ள போய் கொண்டு இருக்கா மெயிலாண்ட வச்சுக்கிறோம்டா.
என்னடா மெயிலுக்கு இல்லை, நீ ஐஃபோனா பாவிக்கிற? அது கூட உனக்கு பாவிக்க தெரியா? நீ நீ நான் நினைக்கிறேன் நீ டொச்லாண்டுக்கு போய் தான் முதல்ல ஐஃபோன் பாவிக்கிற போல.
உண்ட ஹொம்மா
இங்கே பாத்தியா, அதுதான் நீ அவங்களே சொல்கிறாங்க இழுக்காது என்று நீ இழுக்கிற உந்த பழக்கத்தை.
நீ புற புண்டையடா, நீ புற புண்டை.
நீ உனக்கு பழக்கம் சரியில்லை வினோத்.
பேரை சொல்லி கதையாடா புண்டை. இந்த பேரை சொல்றதுக்கு உனக்கு அறுபதா இல்லையடா புண்டையா.
அடே எந்த கூட்டாளின்ற பேர் வினோத்தடா. நாலஞ்சு வினோத் இருக்கிறாங்க, மானிப்பாயிலும் இருக்கிறான் வினோத்.
Mit Outlook.com können Sie sich mit Ihren Hotmail, Live, Com oder MSN-Adressen bei Ihren E-Mails anmelden.
ம்
Um Hotmail zu öffnen, wechseln Sie zu Outlook.com.
ம் உண்ட மெயில் பாக்ஸுக்கு இல்லையாமன்னு சொல்லுது.
உண்ட உண்ட புண்டை கடை கப்ப இந்த அவன் என்ன புண்டை எந்த மெயில் பாக்ஸுக்கு எனக்கு இல்லையென்று இவன் சொல்றான். பே புண்டான் புற புண்டான்.
குட்டியனை பயப்பட குட்டியனை குட்டிய
மச்சான் நீ சொல்ல மாட்டே, நான் போகிறேன், எனக்கு அலுவல் இருக்கு.
புண்டா நீ நிட்டா புண்டை ஓக்குறா நீ.
நாங்க சண்டோட உண்டோம். என்ன பிரச்சனை உனக்கு?
ஓ நீ அப்ப Arun Siddharth க்கு சூத்து கொடுக்க போறீங்க புண்டை உன்னை வெட்டுவ நீங்க வச்சு.
நீ புறம் உள்ளதான் இருக்கணும் உங்க. நீ வெட்டுனியண்டா 10 வருஷம் ஆகும் உள்ள.
அடே அதுக்கு புண்டை நாங்க பயப்பட்ட ஆட்கள் இல்ல புண்டை.
அடே பயப்படாட்டி மாட்டா. ஜெர்மன்ல எல்லாம் இந்த யாழ்ப்பாண சேட்டை உங்க விட இயலாது.
அடே இப்படி எல்லா ஓளும் பார்த்து ஆக்களடா நாங்களடா புண்டை பேசாம இருக்கு.
அடே உனக்கு முதல் நான் வெஸ்ட் ஜெர்மன் ஈஸ்ட் ஜெர்மனாக இருக்க ஜெர்மன் பார்த்தாலடா, ரஷ்யாவில் இருக்கல. சரியா, நான் நடந்து வந்திருக்கேன் ஜெர்மனுக்கு, நீ கதை விடாது எனக்கு.
நீ ஆட்ட இந்த அம்மாண்ட புண்டைய பார்த்த நீ வந்து
பாத்தியோ உன்ன கதை
நீ ஓக்காம குழு உனக்கு புண்டா சொன்னான் உண்ட வேலை புண்டைய மட்டும் பார்த்து கொண்டு இரு. இல்லையோ புண்டா வீட்டால வெளியால போ விளங்கு புண்டா.
ஹோல் ராஜப்பன காய்க்கிற மனுஷன் நான் விட மாட்டேன்.
உனக்கு சொல்லி அத புண்டா யாரும் ஓகேலா இப்படி எத்தனை வேட்டா ஓத்து போட்டுங்க என்ன
இருக்கு வர
என்னடா
சித்தார்த்த கூப்பிட்டா ஓக்க போறீங்க.
யார் சித்தார்த்த எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு
அப்ப ஓக்காம இரு. அவன் புண்டா வளங்கட்டா புண்டாவன் என்றால் நாங்கள் வளங்கட்டமா தான் கேட்போம்.
அழகா இருக்கும். சம்பவம் சிறப்பா போகும்.
இவங்க எல்லாம் அதுக்கு என்ன புண்டா இதை மெயிலுக்கு பாஸ்வேர்டு இதுகள் இல்லாம நாங்கள் என்ன லைன் இல்லாம இருக்கிற ஆக்களை புண்டா.
என்னடா இவ்வளோ 10 நிமிஷத்துக்கிட்ட அது இன்னும் நீ பாஸ்போர்ட் நம்பர் தேடுறியோடா? என்னடா நீ மர
புண்டா போடுறா வேற எங்கட மெயில்கள் எல்லாம் நாங்கள் அப்படித்தான் வச்சிருக்கிறோம். பிள்ளைங்க உன்ன மாதிரி என்ன புறா புண்டைகளை நாங்கள்.
எப்படி நீ மரம் போல கிடக்கு.
அடே மரம் ஏறுறவனுக்கு தானே மரத்தை பத்தி தெரியுமாடா, எங்களை கேட்டா தெரியுமாடா?
ஓமாடா, மரம் ஏறுறது வந்து இவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுமா? அதுக்கு உடல் வலு வேணுமாடா, உடல் தெம்பான ஆக்கள் வேணும்.
அடிச்சு புண்டை கல் அடுக்கு புண்டை கத்தி எடுக்கணும் இவ்வளவு இடுப்புல நாங்க அப்பயே தலைவர் மாதிரியே
பின்
நீ நலவனா
அட்டே நாங்கள் பாலை கத்தியோட திடீர் ஆக்கலடா.
என்ன
நீ தேவையில்லாமல் சும்மா சாதியை இழுத்து
பாலகத்தியாரும் குஞ்சு மணியை செய்வடா புண்டாவனே.
உன்னை தான் செய்வாங்க.
எங்களை ஜீவன் ஒன்னைக்காத
இப்போ இதை நான் வெளியில் விட்டால் செய்வாங்க வந்து உன்னை உங்கள் ஜெர்மனில்.
இங்க எங்கையும் விட புண்டை.
நீ அதானே பாஸ்போர்ட் நம்பரை தாரா இல்லையே?
நான் வைக்கிற நம்பரை கடை
நான் உனக்கு 10 நிமிஷத்தில் ஸ்டுட்காட்டுக்கு ஆளை அனுப்பி காட்டுறேன் நான் நேரண்டு.
இங்க புண்டை இங்க ஒரு நிமிஷம் லைன்ல நிட்டா புண்டை
அப்படி சாப்பிடாது நான் சொல்றது.
நீ தந்துட்டு 10 நிமிஷம் கழித்து உண்ட இதே ஃபோனில் நீ எனக்கு உன்னைய இருத்தி வச்சு கொண்டாடிப்பாங்க.
இங்க உண்டு லைன்ல
எனக்கு உனக்கு நான் சவால் விடுறேன் வினோத்.
ஓக்கணும்
உனக்கு நான் ஒரு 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 தரமான ஆம்பளைய நீ தரமான
ஓக்கணும்டா டேய் ஓக்கணும். நீ ஆம்பளையாடா, நீ ஆம்பளையாடா புண்டை. மனுஷன் கல்யாணம் செய்யற புண்டாவன நீ எங்களை ஆம்பளைன்னு கேட்கிறடா புண்டாவனே.
அடே நீ தரமான யாழ்ப்பாணத்தான இன்றைக்கு தான் பார்ப்பேன். சொல்கிறத செய்கிறவனு, சொல்கிறவனை யூரோப்புக்கு செய்கிறவனை நீ இன்றைக்கு பார்ப்ப.
தடமான புண்டை யாழ்ப்பாணம் தாண்டி சொல்ற பொம்பளையோட செருப்பு. டேய் நாங்க ரெண்டு வரைக்குமாடா பொம்பளையோட செருப்படி வாங்கின வரலாறு தெரியும்.
ம் அட எங்கடே அப்பா சொல்லி தந்திருக்காருடா, பொம்பளைக்கு அடிக்காத, பொம்பளை அடித்தாலும் உண்டு. விளங்குதா உனக்கு?
பொம்பளை அடிச்சாலும் கண்ட கண்ட இடத்துல போய் கண்ட கண்ட மாதிரி கதை.
அடித்தாலும் திருப்பி அடிக்காது என்றுதான் எங்களோட பண்பாடு. தமிழன் பண்பாடு அதுதான்டா.
கண்ட கண்ட இடத்துல போய் டேய் நான் சொல்றேன், கண்ட கண்ட இடத்துல போய் கண்ட கண்ட இடத்துல போய் கண்ட கண்ட மாதிரி கதை.
அடே உண்மையான தமிழன்ட பண்பாடு பொம்பளைகளுக்கு அடிக்கிறது இல்லை. விளங்குதா உனக்கு? நீ பள்ளிக்கூடத்துக்கு நீ மழை கண்டாலும் பள்ளிக்கூட பக்கம் போனியோ?
அவங்கள வைஃபை மிரட்டி வாங்கி கொண்டு பேசுவாங்க.
ஆ வினோத்?
டேய் நான் படிச்சது எங்கன்னு தெரியுமாடா? எத்தனை படிச்சான்டா புண்டையாண்டி.
அட எஃப்னால ஹிந்துக்கே அவமானம்டா நீ காய்க்கிற கதை.
உன்ன மாதிரி மூவியசி ஆக்களை வச்சு புண்டை
நீ மலைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் போயில்லை.
எந்த பாஸ்போர்ட் நம்பர் ஆடா புண்டவனா வேணும் புண்டை 21 34 70 சாரி 21 34 24 73 4 புண்டை அடி ஓல் எங்க அப்படி ஓடுறான்
திருப்பி சொல்லு. 21 30
புண்டை. ரெக்கார்ட் தானே பண்ற, ரெக்கார்ட் தானே பண்ற, ரெக்கார்ட்ல இருக்குதானே புண்டை ஏடு ஓக்கு வேந்து
21 34 24 73 4. முழு பேர்?
4 அடி சுண்ணி முட்டை சுண்ணி முட்டை.
முழு பேர். சரி காணும். பாஸ்போர்ட் நம்பர் உண்மையாண்டா 10 நிமிஷம் கழிச்சு அடிக்கிறேனே.
10 நிமிஷம் கழிச்சு ஓ
இல்லாட்டி நீ உண்ட ஃபோன்ல இருந்து அடிப்பாங்க. சரியா? சட்டியா 10 நிமிஷம் கழிச்சேன்.
ஹலோ ஹலோ,
இந்த
இப்போ ரெண்டு இப்போ இங்கே வந்து 2 ஹால் உனக்கு நான் 2:25 அடிக்கிறேனே ஸ்டுட்கார்ட்டில்.
அப்படி எங்க குழஞ்சு வாங்கணும்.
சரி சரி சரி.
சண்டித்தனமாட்டா சண்டித்தனமாட்டா நான் செய்வேன்.